Hello viewers, நம்ம ரமேஷ், welcome to Vijay Talks and welcome to another video. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூப் சேனலுக்கும் நயன்தாராவுக்கும் மிகப்பெரிய ஒரு சண்டை போயிட்டுருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நயன்தாரா வந்து அந்த யூடியூப் சேனலில் இருக்கவங்கள பார்த்து 3 மங்கீஸ் அப்படின்ற மாதிரி ஒரு பேட்டியில் வந்து சொல்லிட்டாங்க. நம்ம அவங்கள சொல்கிறதில்ல, பட் உண்மையாலுமே திமுகவில் ஒரு 3 மங்கீஸ் இருக்காங்க. அந்த 3 மங்கீஸ் என்னெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க, என்னெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க Vijay அவர்களுடைய பிரயாணத்தை பற்றி அப்படின்றத இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க, உள்ளே போய் வச்சு செய்வோம். என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட்ஸில் போட்டுருங்க. அண்டு எஸ், லைக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வீடியோ பூஸ்ட் ஆகி போயிட்டே இருக்கும். ஓகே, சரி, இந்த 3 மங்கிகளும் என்னது, திமுக கொத்தடிமைகளான மங்கிகள் என்ன சொல்கிறாங்க, எவ்வளோ அறிவார்ந்தமான விஷயங்களை வந்து பதிவு பண்ணுறாங்க அப்படின்றத பார்த்துட்டு நம்ம ஒன்று ஒன்றுத்துக்கு ரிப்ளை கொடுத்துருவோம். ஓகேவா?
அவர் அதை பற்றி நான் போக விரும்பல. அதை நீ போயிட்ட, அதை கூட கூட்டு போற, அது உன் விருப்பம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. இந்த சி ராஜேந்திரன் யார்? இதுதான் கேள்வி. தாவேக்கான்னு ஒரு கட்சி, விளக்கமாறு கட்சி ஆரம்பிச்சிருங்கடா. இந்த Vijay ரசிகரை கேட்கிறேன், இந்த சி ராஜேந்திரன் யாரா சொல்லுமாடா, உங்களுக்கு தெரியுமாடா?
அது அவர் கூட்டிகிட்டு போகிறாரு, அது அவர் தனிப்பட்ட விஷயம். இருந்தாலும் இந்த தாவேக்கான்னு விளக்கு மாத்து கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்களா Vijay ரசிகர்கள், உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். சி ராஜேந்தர் யார் தெரியுமா? சி ராஜேந்தர் அவர் மோடியோடைய தனிப்பட்ட அப்படின்னு உடனே கட் பண்ணிட்டாங்க நாதாரிங்க. ஏன்டா முழுசா போட வேண்டியது மோடியோட என்னன்னு போடுங்க. மோடியோட அல்லக்கையா, மோடிக்கு நெருங்கினவரா, இல்லை உங்களை மாதிரி வந்து பின்பக்கமாக போயிட்டு கூப்பிட்டு வந்து பிஸ்கட் சாப்பிட்றவரா, எப்படின்னு சொல்லுங்கடா. சரி, அது என்ன அவர் தனிப்பட்ட விஷயம் தெரியல, அப்புறம் என்ன மசத்துக்கு நீ வந்து பேசுறதை பற்றி? ஏண்டா அவர் தனிப்பட்ட விஷயம்னு உனக்கு தெரியுது, அப்புறம் என்ன மசத்துக்கு நீ பேசுற? கேட்டால் உடனே சி ராஜேந்தர் பேர் இருந்துச்சு, அதை பற்றி பேசணும் பாஜகன்றான். ஆட பரதேசிங்களா, சி ராஜேந்தர் அப்படின்றவர் அவருடைய டிரைவர், அவர் 20 வருஷமாக நம்பிக்கையான டிரைவர். இப்போ Vijay அவர்கள் இங்கேருந்து கோவாவுக்கு போகிறாரு, இல்லை எங்கே வேணால் போகலாம், அவருக்கு வந்து திராணி இருக்குது கூப்பிட்டு போகிறதுக்கு டிரைவரை. அது மட்டும் இல்லாமல் உங்களை மாதிரி மொல்ல மாறிங்க, முடிச்ச வைக்கிங்க, எங்கே வேணால் ஆள் வச்சுருப்பீங்க. Vijay அவர்கள் போயிட்டு யாரையாவது நம்பி ஏறி காரில் உட்காந்தாருன்னா அவங்கள்ட்ட காசை கொடுத்து நீங்கள் அவர் மேட்ரு கதையை முடிச்சிட மாட்டீங்கன்னா என்ன நிச்சயம்? ஏதாவது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. ஏன்னா அவர் கட்சி தொடங்கினதுக்கே இவ்வளோ கத்துட்டு கதறீங்க. அவருடைய தனிப்பட்ட விஷயத்தை நோண்டி நோண்டி நொங்கெடுத்து நொங்கெடுத்து என்ன பண்ணுறாரு ஏது பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆராயிறீங்க. எவ்வளவோ இருக்குது தமிழ்நாட்டில் ஆராய்ச்சி பண்ண வேண்டிய விஷயம், அதை விட்டுட்டீங்க. இந்த மழை பெஞ்சு தண்ணி போக மாட்டேங்குது, அதுக்கு என்னடா வழி பண்ணுறதுன்னு அதை பார்க்க மாட்டேங்கிறீங்க. அதை விட்டுட்டு Vijay அவர்கள் யார் கூட பயணம் பண்ணாருன்னு பார்த்துட்டு இருக்கீங்க. இதுதான் தமிழ்நாட்டு முக்கியமான தருதலைங்களா? அதனால தான் நான் உங்களை திமுக மங்கிஸ்ன்னு சொன்னேன். நீ முதல் மங்கி, ஏடா முதல் மங்கி, நீ பார்க்கறதுக்கு மெச்சூர்டாக இருக்க, பல வருஷமாக பழந்துன்னு கொட்டை போட்ட மாதிரி இருக்கு அரசியலில், அதுக்காக இப்படியா? அநாகரிகத்தின் ஒரு உச்சமாக தெரியல. வெக்கங்கெட்ட வேண்டானா சோத்த திங்கிறீங்களா வேறு எதுவும் திங்கிறீங்களா எனக்கு தெரியல. ஆனால் ரொம்ப கஷ்டம். Vijay அவர்கள் யார் கூட பிரயாணம் பண்ணார்? அவர் சி ராஜேந்தர் யார் தெரியுமா? சி ராஜேந்தர் அவர் டிரைவரு, தெரிலன்னு வச்சுக்கேன், அவர் வீட்டுக்கு போ, அவர் கொடுப்பாரு, கொஞ்சம் வாங்கி குடிச்சிட்டு வந்துருங்க. ஓகேவா? சரி, அடுத்த மங்கி என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம்.
பிளைட்ல போயிருக்கீங்க தனியார் பிளைட். நான் சொல்லல, யூடியூப் சொல்கிறது, தனியார் தொலைக்காட்சிகள் சொல்கிறது, பத்திரிகை சொல்கிறது. நீங்க போன தனியார் விமானம் யாருடையது? கூட போனவர் யார்? யார்? பாஜக இருக்கிற முக்கிய நிர்வாகிகளுக்கு என்ன தொடர்பு? இன்னைக்கு சமூக வலைத்தளத்தில் கேள்வி கேட்கிறார்கள். பெரியவர்களே, தாய்மார்களே, ஒரு படத்துல கவுண்டர் வடிவேல் கேட்பார், ஏன்னா எந்த வேஷம் போட்டு வந்தாலும் கண்டுபிடிச்சிருங்களா? எப்படி?
பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கொஞ்சம் பிச்சை போடுங்க, ஓட்டு பிச்சை போடுங்க. 2026 Vijay வந்தாருன்னா எங்களை வாஷ் அவுட் பண்ணிடுவார், அதனால கொஞ்சம் ஓட்டு போடுங்க, பிச்சை போடுங்க அப்படின்ற ஒரு தோரணையில தான் அந்த நாய் கேட்குது. ஏன்டா நாயே, தனியார் விமானம் நீனே சொல்லிட்ட, அது யாருடைய விமானம்னு கேட்குற. ஏன்டா நாயே, தனியார் விமானம் யாரோட விமானம் இருக்கும்? தனியார் விமானம் தான். சரி, அது யாரோட விமானம் தெரியல, நான் சொல்கிறேன். அதோட விமானத்தோட அந்த விமானத்தோடைய ஓனர்ஸ் யாருன்னு கேட்டிங்கன்னா பாட்டியா குரூப் ஆஃப் கம்பெனிஸ். ஓகேங்களா? அவங்க இந்திய அளவுக்கு பெரிய ஒரு குரூப்பு. அவங்க தான் அந்த ஜெட்டு விமானத்தை வந்து ப்ரைவேட்டாக வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய சென்னை ஆப்ரேஷனை வந்து ஸ்பார்சானா அப்படின்ற ஒரு ஏவியேஷன் வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஜெட்டு விமானம் ப்ரைவேட் ஜெட்டு விமானம், அதில் புக் பண்ணி போகிறது அப்படின்றது பணக்காரர்களுடைய வசதி படைத்தவர்கள் செய்யக்கூடிய விஷயம். ஸோ அப்படி இருக்கும்போது அவர் யார் கூட போனார், எப்படி போனார் அப்படின்றத அழகாக வீடியோ எடுத்து உங்களுக்கு காமிச்சிட்டாரு. உண்மையை சொல்லப்போனால் நீ ஏர்போர்ட்டுக்குள்ளே என்ட்ரி நுழைஞ்சிட்டீனாவே உன்னை எல்லா இடத்துலையெல்லாம் வீடியோ எடுக்க விட மாட்டாங்க. அதுவும் எமிகிரேஷன் தாண்டிட்டு அப்படின்னா கண்ட இடத்துல வீடியோ எடுக்க முடியாது. அதுவும் ஒரு பர்சனை நீ எடுக்கிற அப்படின்னா அவங்க அப்ஜெக்ஷன் சொன்னால் எடுக்கவே முடியாது. அப்படி இருக்கும்போது Vijay அவர்கள் காரில் ஏறுற வரைக்கும் வீடியோ எடுத்து வெளியில் விட்டுருக்காங்க அப்படின்னா அவங்க பர்மிஷன் இல்லாமல் இருக்காது. ஒன்று Vijay அவர்கள் பர்மிஷன் கொடுத்துருப்பாரு, இல்லைன்னா அந்த ஏவியேஷன் அவர்கள் வந்து Vijay அவர்கள்ட்ட ரிக்வஸ்ட் பண்ணி அவங்களுடைய ரெக்கார்டுக்காக எங்களுடைய ஏவியேஷனில் பாருங்கள் இந்த மாதிரி பிக் பிக் ஸ்டார்ஸ்லாம் போகிறாங்க, so we are providing good services அப்படின்னு சொல்லிட்டு பெரிய மல்டி மில்லியனர்ஸ் பில்லியனர்ஸ் எல்லாம் பிடிக்கிறதுக்காக அவங்க எடுத்த வீடியோஸை கூட இருக்கலாம். ஸோ இதில் நீ கேட்ட கேள்வி அந்த மொன்ன நாய் கேட்ட அதே கேள்வி தான் கேட்குற இந்த ராஜேந்தர் யாருன்னு. அந்த ராஜேந்தர் திருப்பி அதான் சொல்கிறேன், அவர் வந்து அவருடைய டிரைவர். ஓகேவா? இப்போ ராஜேந்தர் போனது உங்களுக்கு பிரச்சனையா, இல்லை Vijay அவர்கள் த்ரிஷாவுக்கு கொண்டு வந்து போன பிரச்சனையா? அதை சொல்லுங்கடா. அதை விட்டு விட்டு வடிவேலு சொன்ன காமெடியெலாம் சொல்கிற, மண்டை மேலே இருக்க கொண்டையை மறைச்சிட்டாருன்னு. அவர் எங்கடா மறைச்சார்? அவர் தான் பப்ளிக்காக ஓப்பனாக நான் தான் போகிறேன்னு சொல்லிட்டு தானே போகிறாரு. ப்ளஸ் இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, அது கல்யாண நிகழ்ச்சி, கோவாக்கு கீர்த்தி சுரேஷ் இன்வைட் பண்ணி போகிறாரு. மேபி இந்த ஃப்ளைட்டே கூட கீர்த்தி சுரேஷ் அவங்க புக் பண்ணி கொடுத்துருக்கலாம் ஏன் இவங்க வர்றதுக்கு. ஏன்னா அதில் வந்து ஒரு லிமிடெட் பீப்புள் மட்டும்தான் அவங்க இன்வைட் பண்ணியிருக்காங்க. பெரிய பெரிய ஆட்கள்லாம் எல்லாருமே கூப்பிடல. ரொம்ப க்ளோஸ் சர்க்கிளாக இருக்கக்கூடிய ஃபேமிலி மெம்பர்ஸ் ப்ளஸ் அவங்களுக்கு க்ளோஸ் சர்க்கிளாக இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்ருக்காங்க. அப்படி இருக்கும்போது கீர்த்தி சுரேஷுக்கு Vijay அவர்களையும் த்ரிஷா அவர்களையும் மற்றவர்களையும் கூப்பிடணும்னு ஆசை இருந்தால் கூப்பிட போகிறாங்க. அண்ட் இவங்க ஒரு ஃப்ளைட்டில் போயிட்டு வரணும் அப்படின்னா அவங்க அதை புக் பண்ணி கூட கொடுத்துருக்கலாம். 6 பேருக்கும் இந்த ஃப்ளைட்டு ஒரு இத்தனை பேர் வரீங்க சென்னையிலேருந்து அப்படின்னு இத்தனை பேர் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் பண்ணியிருக்கலாம். அதில் ஜெகதீஷ் இருக்காப்புல, Vijay இருக்கார், அப்புறம் நான் சொன்ன மாதிரி ஒரு டிரைவர் இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரூபி ஏக்கான்னு ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா த்ரிஷாவுடைய மேக்கப் ஆர்டிஸ்ட்டு, அவங்க எப்பயுமே கூட போகிறவங்க தான். அஃப்கோர்ஸ் அங்கே போயிட்டு அவங்க மேக்கப் பண்ணி போகணும், பிரைட்ஸ் கூட க்ரூம் பிரைட் கூட நிற்கணும், க்ரூம் கூட நிற்கணும் அப்படின்னும் போது ஃபோட்டோஸ் எடுக்கணும் அப்படின்னும் போது அவங்க அவங்களோட மேக்கப் மேனை கூட்டு போகிறது சகஜம்தான். ஸோ இது எல்லாமே மேபி கீர்த்தி சுரேஷ் அவங்க எக்ஸ்பென்ஸில் கூட போயிருக்கலாம். ஸோ அதனால் ஃப்ளைட்டில் போயிட்டாரு, ஃப்ளைட்டில் போயிட்டாரு, ஃப்ளைட்டில் போயிட்டாருன்னு சொல்கிறேன். உனக்கு என்ன அவ்வளோ கஷ்டமாக இருக்குது? காண்டு பிடிச்சவங்களா? வேணா நீங்களும் போங்கடா, ஏறி வசதி இருந்தால். நீங்கள் 200 ரூபாய்க்கு போகிற யூபிஸு, அப்புறம் எப்படி உங்களுக்கு ஃப்ளைட்டு? நீ ஃப்ளைட்டில் ஏறி இருப்பே, நீ முன்ன பின்ன ஃப்ளைட்டை பார்த்துருப்பே நீ.
தனிப்பட்ட விஷயத்துல நம்ம தலையிட முடியாது. ஒரு வண்டியில போயிருக்கலாம், ஒன்னா கலந்துருக்கலாம், ஒரே வகையில மொய் செஞ்சிருக்கலாம், அது அவங்க தனிப்பட்ட விருப்பம். நமக்கு எந்த அருகதையும் கிடையாது. ஆனா அதே நேரத்துல கூட இன்னொருத்தர் போயிருக்கார், ராஜேந்திரன் அப்படின்னு. இந்த ராஜேந்திரன் யாரு அப்படின்னா த்ரிஷாவுக்கு சொந்தக்காரரா இல்ல விஜய்க்கு சொந்தக்காரரா? இல்ல. சரி, த்ரிஷாவுக்கு பிஏவா? இல்ல. விஜய்க்கு பிஏவா?
இந்த மூணாவது மொன்ன நாயை தனிப்பட்ட விஷயத்தில் தலையிடக்கூடாது. Vijay அவர்கள் வந்து ஒரே ஜெட்டில் போனாங்களா, ஒன்றா கலந்தாங்களா? சார் வந்து அப்படியே ட்விஸ்ட் வைக்கிறாராம், என்ன ஒன்றா கலந்தாங்களா, நீங்கள் போய் விளக்கு பிடிச்சி பார்த்தீங்களா? ஏண்டா உங்களுக்கு? ஆனால் சத்தியமாக இவங்கள வயிற்றுச்சலாக இருக்குது. ஏன் தெரியுமா? நம்மளும் தான் இந்த கட்சியில் இவ்வளோ 75 வருஷம் ஆண்ட கட்சியில் உட்காந்துருக்கோம். நமக்கு ஒரு பதவியும் கிடைக்க மாட்டேங்குது, ஒரு மயிரும் கிடைக்க மாட்டேங்குது, ஒரு பப்ளிசிட்டியும் கிடைக்க மாட்டேங்குது, மூஞ்சி 4 பேர் தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை வருஷமாக எவன்லாம் வந்து டிஎம்கேல அந்த கட்சி பின்னாடி ஒழிஞ்சிக்கிட்டு இருந்தாங்களோ அவங்க எல்லாருமே இன்றைக்கி Vijay அவர்களை வச்சு பப்ளிசிட்டி தேடிக்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம மூஞ்சிலாம் பிரபலமாயிருச்சுன்னா நாளைக்கு 2026 கட்சி தாவும் போது ஈஸியாக இருக்கும், ஏதாவது ஒரு கட்சியில் போய் சேர்ந்துக்கலாம், நம்ம மூஞ்சி பிரபலமாயிருச்சு நம்மளை கூப்பிட்டு வச்சுப்பாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தில் பேசுகிற பரதேசிங்களாக தான் இவங்களை பார்த்தா நமக்கு கிளியராக தெரியுது. ஸோ அப்படி இருக்கும்போது அவர் ப்ரைவேட் ஜெட்டில் போகிறாரு, த்ரிஷா கூட போகிறாரு அப்படின்ற மேட்ரு தனியாக போகிறாரா? அதான் இங்கே கேள்வி. ஒரு 6 பேர் அந்த ஃப்ளைட்டில் போகிறாங்க அப்படின்னா என்ன, நீங்களே என்ன 6 பேரை வச்சுக்கிட்டா வந்து கள்ளக்காதலை கூப்பிட்டு போவீங்க? சரி, இவ்வளோ கடைசியில் பயிலெல்லாம் இருக்காங்களே இவங்க. சரி, அப்படி தான் இவங்கெல்லாம் இருந்திருப்பாங்க போல இருக்குது. பட் Thalapathy அவர்கள் கல்யாணத்துக்கு போயிருக்காரு, அது அவருடைய பர்சனல் லைஃபு. பர்சனலாக ஒரு பொலிட்டிக்கலாக அவர் வெளியில் வந்தாலும் பர்சனலாக அவருக்கு 1008 விஷயங்கள் இருக்கும். அதை வந்து அவர் ஃபேஸ், அது வந்து அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும், அதுக்கான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து தான் ஆகணும். ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க எல்லாம் மைய கருத்தாக கொண்டாந்து வைக்கிறது யாருன்னா, யார் சி ராஜேந்தர், யார் சி ராஜேந்திரன். நல்ல வேளை யார் டி ராஜேந்திரன் கேட்காம விட்டாங்க. சிம்பு நேரம் சோட்டு மேலே அப்பிருப்பார், யாரை பார்த்தா யார் வல்லக்கா பச்சி வந்தேன்டா மச்சின்னு டி ராஜேந்திரன் இறங்கியிருப்பார். ஸோ அந்த மாதிரி ராஜேந்தர் யார், ராஜேந்திரன் யாருன்னு எல்லாம் கூயின்னு இருக்காங்க. ராஜேந்தர் தளபதியோட டிரைவரு. உனக்கு தெரில அப்படின்னா நான் தான் சொன்னேன், 3 பேரும் வீட்டுக்கு போங்க, அவங்க நல்லா கொடுப்பாங்கோ, வாங்கி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ராஜேந்தர் யாருன்னு கிளியராக தெரியும். ஓகேவா? இன்றைக்கி ராஜேந்தர் யாருன்னு கண்டுபிடிக்கிறது விட்டுவிட்டு எந்தெந்த இடத்துல எவ்வளோ வெள்ளம் வந்திருக்கு, அந்த வெள்ள நிவாரணம் என்ன பண்ணலாம், மக்கள் எங்கே அஃபெக்ட் ஆகிருக்காங்க, அவங்களுக்கு என்ன பண்ணலாம், அதை எப்படி சரி பண்ணலாம்னு கண்டுபிடிக்கிறா தருதலைங்களா? 3 மங்கீஸ் உட்காந்துக்கிட்டு ராஜேந்தர் யார், பிஜேபியோட கைகூலியா, விஜய்க்கு என்ன சொந்தக்காரரா, த்ரிஷாக்கு பிசி பர்சனல் அசிஸ்டண்டான்னு கேட்டுட்டு இருக்க. இதுதான் உனக்கு முக்கியம். இதுதான் ஆளுங்கட்சியோட லட்சணம். இப்படி தான் இந்த அரசாங்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய இந்த தருதலைகள்லாம் உட்காந்துக்கிட்டு Vijay யார் கூட போனான்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கு. ஏன்னா மழை பெஞ்சு எத்தனை பேருக்கு நஷ்டம் ஆச்சு, எத்தனை பேருக்கு அஃபெக்ட் ஆச்சு, என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செய்ய வேணும்னு அதை ஆராய்ச்சி பண்ணி அதை சரி பண்ண துப்பு கிடையாது, துப்பு கட்ட பரதேசிங்க. அதை விட்டுட்டு Vijay யார் கூட போனான்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு உட்காந்துருக்கீங்க. இருங்கடி இருங்க, அவர் வருவார், வந்துட்டு திருப்பி உங்களுக்கு நல்லா சொருவார். ஏதாவது ஒரு இது ஒரு ட்விட்டையோ இல்லை ஏதோ ஒன்று போட்டு திருப்பி உட்காந்து கதற ஆரம்பிப்பீங்க. கதறினே சாவுடா. 2020 வரைக்கும் 26 வரைக்கும் கதறியே சாவ போகிற ஒரு ஜென்மம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது திமுக கொத்தடிமை 200 ரூபா யூபிஎஸ் அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Another video. Love you, take care, bye.